உலகில் மிகப்பெரிய மருத்துவ சாம்ராஜ்யத்தை அமைக்கும் இந்தியா. இந்தியா உலகத்திற்கு செய்யப்போகும் மிகப்பெரிய நன்மை.
அதோட ஒரு பெரிய ஒரு ஒரு என்ன சொல்ல, ஒரு சாதனை indian medical association பண்ணியிருக்காங்க. என்னன்னு கேட்டோம் அப்படின்னா, கேன்சருக்கான மருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து CAR T therapy, cell therapy, CAR T cell therapy அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து கிட்டத்தட்ட வந்து வெளிநாடுகளில் 2017லேயே இந்த தெரப்பிலாம் வந்துருச்சு. அது வந்து வெளிநாடுனா நியூயார்க்கு, சென்னை, யூஎஸ் அங்கெல்லாம் வந்துட்டு, கனடா அங்கெல்லாம் வந்துட்டு கிட்டத்தட்ட செலவு வந்து பார்த்தோன்னா 4 கோடி ரூபா ஆகும். இப்போ உள்நாட்டிலேயே தயார் பண்ணக்கூடிய, உள்நாட்டிலேயே வந்து அதை ரெடி ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய லெவலுக்கு indian medical சயின்ஸ் வளர்ந்ததுனால, உள்ளேயே ஜென்ரேட் உள்ளேயே வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால அதுக்கு அதோட ரேட் வந்து பார்த்தோன்னா 42 லட்சத்துக்கே வந்து பார்த்தோன்னா வந்து கிடைக்கிது அந்த மருந்து.
ஓ,
அதுக்கு நம்ம அதை வந்து ரீஜென்ரேட் பண்ணிட முடியும் அந்த மருந்தை. அந்த மருந்தை எப்படி வந்து பார்த்தா அப்புறம் ரீஜென்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சிம்பிளாக ஒரே step 1, step 2. Step 1 என்னென்னா, கேன்சர் பேஷண்ட் இருப்பாங்களா, அவங்களுடைய பிளட் சாம்பிள் எடுத்துக்கணும். ஸ்டெப் 2 வந்து அந்த பிளட் சாம்பிளில் வந்து பார்த்தா அப்படின்னா நம்ம அந்த டி செல்ஸ் அப்படிங்கிறத ஆட் பண்ணணும். மூணாவது வந்து பார்த்தா அப்படின்னா வெயிட் பண்ணணும். வெயிட்னா ஐசோலேட் பண்ணி வைக்கணும். தனியாக வச்சிட்டோம் அப்படின்னா அந்த டி செல்லு கார் டி செல்லாக மாறிடும்.
எல்லா செல்லும்.
ஆமாம், நம்ம அந்த பிளட் செல் வந்து கார் டி செல்லாக மாறிடும். அந்த மாறினதும் அந்த செல்லை, இது மூணாவது ஸ்டெப். நாலாவது ஸ்டெப் வந்து அதை வந்து ரீஜென்ரேட் பண்ணணும். ரீஜென்ரேட்னா அதிகப்படுத்தணும், மல்டிப்ளை பண்ணணும். மல்டிப்ளை பண்ணதும் அது வந்து பார்த்தோன்னா ஒரு பிளட் செல்ஸாக ஃபார்ம் ஆயிடும். அதை வந்து பார்த்தா அப்படின்னா பிளட் மூலியமாக உள்ளே ஏற்றுறோம். அஞ்சாவது ஸ்டெப்பு. ஆறாவது பார்த்தா அப்படின்னா க்யூரிங். க்யூர்னா என்னென்னா, இந்த கார் டி செல்லும் இந்த கேன்சர் செல்லும் பார்த்தோன்னா ஆப்போசிட் மாதிரி. அப்போ இது ஜெம்ஸ்னா இது ஆன்டி ஜெம்ஸ்.
ம்.
ஆன்டிபயோட்டிக்னு வச்சுக்கோங்க, ஈஸியாக புரியும்னா ஆன்டிபயோட்டிக்.
ஆன்டிபயோட்டிக். ஆ,
அப்போ கேன்சர் செல்ல இது எதிர்த்து போராடி கேன்சர் செல்லை அழிச்சு விட்டுரும். இவன் போய் பார்த்தா அப்படின்னா செட் ஆகிடும்.
அந்த இடத்துல உட்காந்துக்கிடும்.
இதை வந்து ஒரு மனுஷனுக்கு கொடுத்து அதை வந்து பார்த்தோன்னா சக்ஸஸும் பண்ணிட்டாங்க நேற்று. என்ன சொல்லிருக்காங்க, இது எப்படி இதை வந்து இதுக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிள். இந்த மாதிரி சிறந்த எக்ஸாம்பிள் என்னன்னு கேட்டோன்னா, நம்ம கொரோனா டைமில் வந்த கோவேக்சினும் கோவிஷீல்டும். ஏன்னா மூணுமே ரெண்டுமே வந்து பார்த்தோன்னா இந்தியாவில் தான் இந்தியாவில் தான் மேனுஃபேக்சர் பண்ணாங்க. எல்லாமே வந்து இந்தியாவில் தான் பண்ணாங்க. இது இந்தியாவில் ஜென்ரேட் பண்ணதுனால தான் பப்புவா நியூ ஜெனுவா, அதே மாதிரி பார்த்தப்ப நிறைய யூரோப்பியன் துணை கண்ட்ரிக்கு பூராமே, ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸு, மால்தீவு, அப்புறம் எல்லாத்துக்கும் பார்த்தா அப்படின்னா நம்ம வந்து கம்மி ரேட்டுக்கு கொடுத்து கொரோனாவை வந்து ஆமாம் அதை கொடுத்துருக்காங்க.
ஆப்பிரிக்கா பக்கத்தில் இருக்க மாலத்தீவு, சில மாலத்தீவுக்கெல்லாம் இலவசமாக கொடுத்தோம்.
கொடுத்து நம்ம பண்ணியிருக்கோம். ஏன்னா இதை நீ வந்து 2017 யூஎஸ் வந்துருச்சு. 4 கோடி ரூபா அவன்கிட்ட இல்லாத காசை அவன் கொடுக்க வேண்டிய கம்மி ரேட்டுக்கு. எத்தனை பேர் கேன்சருக்கு சாவுறாங்க வருஷத்துக்கு, எத்தனை பேர், எத்தனை நாட்டில் எத்தனை பேர் சாவுறாங்க.
ம்.
கொடுக்கலாமா? கொடுக்க மாட்டான். இந்தியா கிடைச்சாதான் கொடுப்பாங்க. இப்படி கொடுத்துட்டாங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய 5ஆம் நம்பரில் இருக்குன்னு பொருளாதாரத்தை சொல்கிறாங்கல்ல, அது 3ஆம் நம்பருக்கு வர்றதுக்கு அவ்வளவு சாத்தியக்கூறுமே இங்கே இருக்குது நமக்கு.
ம்.
ஸோ அப்போ இந்த கோவாக்சின், ஆமாம், மெடிக்கல் எக்கனாமியை வச்சு, ஏன்னா அது ஒரு பெரிய ஒரு எக்கனாமி தான், பெரிய பிஸ்னஸ் தான்.
மெடிக்கல் எக்கனாமிக்கு.
இருந்தாலும் பார்த்தா அப்படின்னா அதை வச்சு பார்த்தா அப்படின்னா பொழைக்காங்கல்ல. ஏ பாரு, 4 கோடி ரூபா, ஆமாம், 4 கோடி ரூபா இருந்த இது 42 லட்சம் அப்படின்னா கிட்டத்தட்ட 10 மடங்கு.
ம், பொருளாதாரம் அதை வச்சும் இதாகும்ல, க்ரோத் ஆகும்.
எத்தனை பேர் பொழப்பாங்க, எவ்வளோ சந்தோஷமான விஷயம், எத்தனை பேர்த்துக்கு வந்து தெரிஞ்சிருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இதை யாரும் சொல்லவும் மாட்டோம், பேச மாட்டாங்க. ஆனால் இது ஒரு பெரிய வளர்ச்சி, லைக் கோவிஷீல்டு கோவேக்சின் மாதிரி ரொம்ப சந்தோஷமும் கூட.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம், நம்ம மெடிக்கல் டீம் எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.